ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பசுபதி புவனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன புவனா, ரகுராம் வந்து பூர்வீக சொத்தை அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே பிரித்து கொடுக்க போகிறாங்களாம், இதனால அந்த குடும்பம் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட புவனா சொல்கிறாங்க, என்னென்ன சொல்கிறீங்க, அவன் என்னத்தை தான் சொத்தை பிரித்து கொடுத்தாலும் சரி அந்த குடும்பத்தில் சந்தோஷன்றது இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல பத்மா பார்வதி ரெண்டு பேருமே இருக்காங்க, ரெண்டு பேருமே பணத்தாசை பிடிச்சவங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அந்த குடும்பத்துல சந்தோஷன்றது இல்லாம தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் சொத்தை பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பம் எப்படி சின்ன பின்னமாக போகுதுன்னு மட்டும் பாருங்க, அதை நம்ம பார்த்து ரசிச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு நம்ம ரகுராம் கிட்ட பூர்வீக சொத்தை விற்கிறதா கேள்விப்பட்டு அந்த இடத்த கேட்கறதுக்காக கார்பரேட் கம்பெனில இருந்து வராங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க கெமிக்கல் ஃபேக்டரி ஆரம்பிக்க போறோம், அதனால உங்க நிலத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட ரகுராம் சொல்றாங்க, இல்ல நான் உங்களுக்கெல்லாம் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்களாம் எப்படியாவது அந்த இடத்த நம்ம வாங்கிடணும், அதுக்கு அவங்க வீட்டு ஆளுங்க கிட்ட யார்கிட்டயாவது பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தான் பார்வதி கடைக்கு வராங்க. அப்போ பார்வதி கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க, ஏம்மா அந்த சொத்தை மட்டும் எங்களுக்கு வாங்கி கொடுங்கம்மா, உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் லாபம் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது கேட்ட பார்வதி சொல்றாங்க, இல்ல எங்க மாமாவே முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, இந்த பொண்ணுங்க எதுக்கு மயங்குங்களோ அதை கொடுத்தா போதும், அவங்க கண்டிப்பா நம்ம வேலையை கச்சிதமா முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு அஞ்சு சவரன்ல நகையை வாங்கிட்டு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி கடைக்கு போயிட்டு வரும்போது பார்வதி கிட்ட அந்த நகையை கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இந்த நகையை வச்சுக்கோங்க, நீங்க மட்டும் அந்த சொத்தை எனக்கு எழுதி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல வர லாபத்துல பாதி உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம பார்வதி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறாங்க. இவங்க வீட்டுல இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு எதுவுமே நல்லது நடக்கவே நடக்காது, நம்ம இப்படி குறுக்கு வழியில ஏதாவது பண்ணாதான் நம்மளால முன்னேற முடியும், வேற வழி இல்லை, இவர் சொன்ன மாதிரி அந்த நிலத்தை எப்படியாவது இவருக்கு வாங்கி கொடுத்துட வேண்டியதான், அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த நகையும் வாங்கிட்டு பார்வதி வந்து வாக்கு கொடுத்துட்றாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது பேசி அந்த நிலத்தை உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி உள்ள போயிடுறாங்க. அப்போ பார்வதி வந்து யார்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜானகி கிட்ட தான் பேசுறாங்க. அக்கா உங்ககிட்ட நான் ஒன்று சொல்ற தப்பா எடுத்துக்காதீங்க, காலையில ரெண்டு கார்பரேட் கம்பெனிக்காரங்க வந்தாங்களே அவங்க கிட்ட பேசாம இந்த நிலத்தை கொடுத்து பல மடங்கு லாபத்தை நம்ம சம்பாதிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஜானகி ஒரு பக்கம் யோசிச்சு பார்க்குறாங்க. அதுபடியே ரகுராம் கிட்ட பேசி பார்க்குறாங்க. ஏங்க பேசாம அந்த நிலத்தை அவங்க கிட்ட கொடுத்து பத்து மடங்கு லாபம் நம்மளுக்கு வர வைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரகுராம் சொல்றாங்க, என்ன ஜானகி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அவங்க ஆரம்பிக்க போறது கெமிக்கல் ஃபேக்டரி, அது மூலமா இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஆபத்து தான் வரும் அப்படின்னு சொன்னோன்னுமே நம்ம ஜானகி புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஆபத்து இருக்குன்னா கண்டிப்பா நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவங்களும் போயிடுறாங்க. இதை கேட்ட பார்வதி வந்து செம்மையா கடுப்பாக்குறாங்க. என்னது இது, அக்கா கிட்ட சொல்லி எப்படியாவது எழுதி வாங்கிடலான்னு பார்த்தா இவங்க என்னன்னா ஒரே வார்த்தையில அக்கா வாயை அடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து அப்படியே குழம்பி போயிருக்காங்க. இதை நம்ம மாயா நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னது இது, பார்வதி ஏன் ஒரு மாதிரியா இருக்காங்க, இவங்க நடவடிக்கையே சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் பார்வதி கிட்ட அந்த ரெண்டு ஆளுங்க மறுபடியும் பேச வராங்க. என்னம்மா உங்களால அந்த இடத்த வாங்க முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இல்லை நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஆனால் அவங்க அந்த நிலத்தை உங்களுக்கு கொடுக்குற மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஆளுங்க சொல்கிறாங்க, ஏம்மா நீங்கள் மட்டும் அந்த நிலத்தை எப்படியாவது வாங்கி கொடுத்துட்டீங்க அப்புறம் நீங்களாம் கோடீஸ்வரி தான் அப்படிங்கிற மாதிரி ஆசை வார்த்தை கூறுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பார்வதிக்கு அப்படியே கண்ணெல்லாம் வெளியில் வந்துடுச்சு. என்ன பல கோடி சொத்து எனக்கு வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நப்பாசையில் எப்படியாவது நம்ம மாமாவை ஏமாற்றி ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ஒரு ஐடியாவை போட்டு வைக்கிறாங்க. அதுபடியே சிவராமன் வந்து ரகுராமன் கிட்ட சைன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேப்பர் வச்சிருப்பாங்க. அந்த பேப்பரோட பேப்பரா அந்த டாக்குமெண்ட்டையும் பார்வதி வந்து வச்சிடுறாங்க. அப்போ சிவராமனுக்கு ஒரு கால் வருது. அதுல அர்ஜென்ட் வேலையா அவங்க வெளியில போறதாகவும் பார்வதி கிட்ட இந்த டாக்குமெண்ட்ல சைன் வாங்குற மாதிரி பார்வதி கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ பார்வதியும் எப்படியாவது நம்ம மாமா கிட்ட இதுல சைனை வாங்கி அவங்க கையில கொடுத்துட வேண்டியதான், நம்மளுக்கு நிறைய லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து அந்த பேப்பர்ல எல்லாம் சைன் வாங்குறதுக்காக வராங்க. மாமா இவங்க அர்ஜென்ட் வேலையா வெளியில போயிட்டாங்க, இந்த பேப்பரை என்கிட்ட கொடுத்து அண்ணன் கிட்ட சைன் வாங்க சொன்னாங்க, அதான் உங்க கிட்ட கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம ரகுராம் வந்து அதுல சைன் போடுறதுக்காக போறாங்க. இருந்தாலும் நம்ம மாயா வந்து இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னது இது, இவங்க எதுக்காக சைன் வாங்குறதுக்கு இவ்வளோ ஆர்வமா இருக்காங்க, ஒண்ணுமே புரியலே அப்படின்னு சொல்லிட்டு மாயா அந்த இடத்துக்கு வராங்க. மாயா வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, இருங்க பெரியப்பா நான் வந்து எல்லாத்தையும் படிச்சு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரகுராமும் சரிம்மா நீ படிச்சு பாரு அப்படின்றாங்க. நம்ம மாயா வந்து அந்த பேப்பரெல்லாம் படிச்சு பார்க்குறாங்க. அதுல பார்வதி வச்சிருந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கையில கிடைக்குது. அப்போ அந்த டாக்குமெண்ட்ஸை பார்த்ததுமே நம்ம மாயா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இப்போதைக்கு நம்ம பெரியப்பா முன்னாடி இதை பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் தனியாக எடுத்துட்டு மற்ற பேப்பரெல்லாம் வச்சிடுறாங்க. அப்போ ரகுராம் வந்து மற்ற பேப்பர்ல எல்லாம் சைனை போட்டுறாங்க. பார்வதி மனசுல அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கு, என்னடா இது கடைசி நேரத்துல இந்த மாயா வந்து எல்லாத்தையுமே சொதப்பிட்டாலே, அவளும் சந்தோஷமா வாழ மாட்டா, மற்றவங்களையும் சந்தோஷமா வாழ விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் வந்து எல்லா பேப்பர்லையும் சைனை போட்டு பார்வதி கிட்ட கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம மாயா வந்து பார்வதியை தனியாக கூட்டிட்டு போறாங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, பெரியப்பா நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சைன் போட போனாரு, ஆனா அதை படிச்சு கூட பார்க்காம சைன் போறாருன்னா அவங்க எவ்வளோ நம்பிக்கை உங்க மேல வச்சிருக்காங்க, அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண பாத்தீங்களே, நீங்களாம் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து செம்மையா பார்வதியை கத்துறாங்க. அதுக்கு பார்வதி சொல்றாங்க, இங்க பாரு மாயா, தேவையில்லாம என் மேல பழிய போடாத, உங்க சித்தப்பா தான் இந்த பேப்பர்ல சைன் வாங்க சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயா சொல்றாங்க, இந்த டாக்குமெண்ட்ல என்ன எழுதிருக்கு நான் படிக்கட்டுமா, அந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு நம்ம நலத்தை கொடுக்கறதா எழுதிருக்கு, பெரியப்பா மட்டும் இதுல சைன் போட்டிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பார்வதி எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. அப்ப ஜானகி வராங்க. ஜானகி கிட்ட மாயா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இங்க பாருங்க பெரியம்மா, இவங்க எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு யாருக்குமே தெரியாம அந்த நலத்தை எழுதி வாங்க பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜானகிக்கு செம கோவம் வருது. என்ன பார்வதி, நீ ரொம்ப எல்லை மீறி போய்கிட்டு இருக்க, நீ மட்டும் இந்த டாக்குமெண்ட்ஸ்ல மாமா கிட்ட கையெழுத்து வாங்கியிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பார்வதி சொல்றாங்க, இப்போ என்னக்கா இருக்கும், அந்த சொத்துல பாதி எனக்கு வந்திருக்கும். நாங்கள் எவ்வளோ நாள் தான் உங்களுக்கு அடிமையாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது? எங்களுக்கும் சந்தோஷமாக வாழணுன்ற எண்ணம் இருக்கவே இருக்காதா? நாங்கள் இவ்வளோ நாளாக நல்லவங்களா இருந்து எங்களுக்கு நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க? நல்லவங்களா இருந்தால் எதையுமே சாதிக்க முடியாது. அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஜானகி சொல்கிறாங்க, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க பார்வதி, இதுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. மாமா உங்கள் மேலெல்லாம் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண பார்த்தியே. நல்ல வேளை மாயா வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்தா, அப்படி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜானகி வந்து செம்மையாக பார்வதியை வெளுத்து வாங்குறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படியாவது மாமாவை இந்த டாக்குமெண்ட்டில் நான் சைனை போட வச்சு எப்படியாவது கொடுக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஜானகிக்கு செம்ம கோவம் வந்து பார்வதியை அடிச்சிடுறாங்க. பார்வதி அடித்தோடனே பார்வதிக்கு அப்படியே கதி கலங்கி போயிடுச்சு. இப்போ என்ன எல்லாம் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு இந்த நிலத்தை கொடுத்து பல மடங்கு லாபம் வரும், அந்த லாபத்தில் எங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி வந்து கேட்குறாங்க. அப்போது சிவராமன் வராங்க. சிவராமன் பார்வதி பேசினதெல்லாம் கேட்டு செம்மையாக கோவமாயிடுறாங்க. பார்வதி போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. பார்வதிக்கு இது எல்லாமே தேவை தான். ஏன்னா பார்வதி வந்து ரொம்பவே பணத்தை ஆசை பிடிச்சவங்க. கடைசியில் அவங்களுக்கு அடி விழுந்தது தான் மிச்சம். நம்ம சிவராமன் சொல்கிறாங்க, இங்கே பாரு பார்வதி, எனக்கு தெரியாமல் நீ ஏதாவது கோல்மால் பண்ணன்னு எனக்கு கேள்விப்பட்டேன், அவ்வளோதான், உன்னை நான் இந்த வீட்டை விட்டே துரத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி சிவராமன் பார்வதியை செம்மையாக வெளுத்து வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு பத்மா வந்து அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, என்னாச்சு பார்வதி, எதுக்காக உனக்கு இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பார்வதி சொல்கிறாங்க, இல்லைக்கா, நான் எப்படியாவது அந்த டாக்குமெண்ட்டில் சைனை போட்டு கொடுத்துருந்தேன்னா நம்ம குடும்பமே நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பத்மா சொல்கிறாங்க, இங்கே பார் பார்வதி, இந்த குடும்பத்தில் நம்மளால் ரகுராமண்ணனையும் ஜானகியையும் மீறி நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது, கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சலிப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.